அடுத்த மனிதன் பிறக்காமல் உருவாக்கப்பட்டால் என்ன நடக்கும்? இந்த கேள்வி இப்போது அறிவியல் புனைகதை பக்கங்களிலிருந்து ஆய்வுக்கூடங்களை நோக்கி நகர்கிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித பரிணாமம் என்பது வாய்ப்பு மற்றும் பிழைப்பால் உந்தப்பட்ட ஒரு மெதுவான இயற்கையான செயல்முறையாக இருந்தது.
ஆனால் நாம் இந்த வழித்தடத்தை நம் கையில் எடுத்தால் என்ன நடக்கும்? நாமே நம் இருப்பின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கும் போது என்னவாகும்?
மனிதன் என்பதன் வரையறை இப்போது ஒரு நெகிழ்வான கருத்தாக உள்ளது. இது தொழில்நுட்பத்தின் நம்பிக்கரத முன்னேற்றங்களால் கேள்விக்கப்படுகிறது. நோய் என்பதே வழக்கொழிந்து போன ஒரு எதிர்காலத்தை கற்பனை செய்யுங்கள். புற்றுநோய் இல்லை, அல்சைமர்ஸ் இல்லை, பரம்பரை துயரங்கள் இல்லை. முன் தீர்மானிக்கப்பட்ட உகந்த ஆரோக்கியத்துடன் கூடிய ஒரு வாழ்க்கை. இதுதான் மனித மேம்பாடு டிரான்ஸ்ஹியூமனிசமின் வாக்குறுதி. இது மனித நிலையை மாற்றுவதை ஆதரிக்கும் ஒரு தத்துவ இயக்கம். நமது மூளையின் அளவு மற்றும் வேதியியல் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ள நுண்ணறிவு நேரடி நரம்பு இடைமுகங்கள் நியூரல் இன்டர்ஃபேசஸ் மூலம் வரம்பற்றதாக மாறக்கூடும்.
தற்பியல் எல்லைகள், இயற்பியல் எல்லைகள், ஈர்ப்பு விசை, சுற்றுச்சூழல், ஆயுட்காலம் ஆகியவ மேம்பட்ட ரோபாட்டிக்ஸ் மற்றும் உணர்வை பதிவேற்றுதல் மூலம் சமாளிக்கப்பட்டு ஒரு தொலைதூர நினைவாக மாறுகின்றன.
அடுத்ததாக வரவிருக்கும் மாற்றத்திற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? திட்டமிடப்பட்ட முழுமைக்காக நமது இயற்கையான மனிதத்தன்மையை விட்டுவிட நாம் தயாராக இருக்கிறோமா? ஆனால் இந்த திட்டமிடப்பட்ட முழுமையின் ரகசியங்கள் என்ன? உலகையே மாற்றப்போகும் ஜீன்களை திருத்துவது, மரணத்தை ஏமாற்றுவது மற்றும் மனதை பதிவேற்றுவது பற்றிய விரிவான தகவல்களை பெற இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.